இப்ப சுடிதார்னு ஒண்ணு போடுதுவோ, அது மேல முதல்ல இப்படி போட்டு வந்தது, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒன் சைடு போட்டுது, இப்ப கழட்டி வீட்டுல போட்டு வந்துருது.
உணர்ச்சி வசப்பட்டு துண்டை தூக்கி வச்சுட்டான் ஐயா மஞ்சுநாதன்.
இப்ப இன்னொரு மெத்தேடு பாருங்க. இந்த வண்டி ஓட்டுற போட்ட பிள்ளைகளை மெட்ராஸ் பக்கம் கோயம்புத்தூர் பக்கம் போய் டவுன் பக்கம் போய் பார்த்தா வண்டி ஓட்டுற பிள்ளைகள்ல ஹெல்மெட்னு ஒண்ணு விற்கிறான், அதை போடலாம்ல.
ஆமா,
இந்த துண்டை எடுத்து இப்படி போட்டு
ம், அது எங்கேயே போற மாதிரிலாம் இருக்கு.
தாலிபான் தீவிரவாதி மாதிரி வராய்யா. கூட யாரா பசங்க வந்தா அப்பனே வண்டியில வந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா மூஞ்சி தெரிஞ்சா தானே.
ஆமா,
எதுக்கு இந்த கேப் மாதிரி தானே? எங்க சித்தப்பை காலேஜில் படிக்கிற ஹெட்போனை மாட்டிக்கிறேன் பொழுது உளுந்து, டேய் பின்னால ஒருத்தன் மர்றான்டா, டேய் என்னை காப்பாத்துறா, டேய் சுடுறா, ஐயோ ஐயோ சுட்டுட்டான்டானிய. நானும் துவக்க வேறையில இருந்தவன் எவன்டா சுட வேற, நம்ம ஊர்ல எவன்டா துப்பாக்கி வச்சுக்கிறேன்னு சுட வேறான்னு. அது என்னமோ பப்பிச்சி கேமாமா, பப்பிச்சி கேம்.
பப்பிச்சு கேமா? அது என்ன பப்பிச்சு கேமு?
சொந்த அப்பச்சி போய் பார்க்க மாட்டேன், பப்பிச்சி கொந்துட்டு விளையாடிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
கல்யாணமாகாத ஆம்பளை பஸ் ஏறணும்னு பட பட படன்னு படிக்கட்டுல நின்னானா அவன் கல்யாணம் முடிக்காது யங்கஸ்ட் அப்படின்னு அர்த்தம்.
ஓஹோ.
கல்யாணமாயி அஞ்சு வருஷம் ஆயிருக்குதுன்னு வைங்க, பஸ் ஏறி படப்படன்னு போய் ஓரச்சீட்டுல ஓரமா உட்காந்து சொங்குன்னு முழிச்சானா அவனுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆயிருக்குதுன்னு அர்த்தம்.
ம் ஆ
அன்னைக்கெல்லாம் சுகப்பிரசவமா குழந்தை பிறந்தது.
ம்
இன்னைக்கு பத்து மாசத்துக்கு டாக்டருக்கு செலவண்ணி செலவண்ணி ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவண்ணா தான் குழந்தை பிறக்குது.
ஆமா.
அப்படி குழந்தைய பார்க்க போனா இது கம்முன்னு குழந்தை மட்டும் பார்த்துட்டு வரலாம்ல. இன்னைக்கு பண்பாடு எப்படி இருக்குது பாருங்க.
ம்
அவன் வெளிநாட்டுல இருப்பான், ரெண்டு ஆயா மாதிரி குழந்தை பார்க்க போயிருக்கிறாங்க. ஒருத்தி சொல்லியிருக்கா, ஐயோ பையனை பாரு மூக்கும் மொழியும் அப்படியே அவ அப்பனை உரிச்சு வச்சு பிறந்திருக்குது அப்படின்னு. இந்த கூட போன ஆயா அவகமன் இருக்கப்படாது, ஒரு நாலு ஆப்பிள் பழத்தை கொடுத்துட்டு தள்ளு நான் பாக்குறேன் அப்படின்னு ஐம்பது ரூபா காசு வச்சு போட்டு அடி மாறக்கா கண்ணாடி நல்லா தேய்ச்சி போட்டு பாரு, அப்படியே மூக்கும் மொழியுமா அவ சித்தப்பன்னு உரிச்சு வச்சு பிறந்திருக்கிறான்ட்டு வந்து
ஆ அவங்க வீட்டில் வழக்க கொளுத்தியாச்சு.
முடிஞ்சுதா சோழி?
சித்த போனையா
சித்தப்பனே. இன்னைக்கெல்லாம் எந்த பொம்பளையும் காலையில அஞ்சு மணி ஆறு மணிக்கு எந்திரிக்கிறாங்க, எல்லாம் பத்து மணிக்கு எட்டு மணிக்கு தான்.
குடும்பம் வழங்கினாப்புலதான்.
எங்க விளங்குது? மண்ணு சட்டியும் போய் பித்தளை பாத்திரம் போய் எவர் சில்வர் போய் இப்போ புதுசா கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கிற நான் ஸ்டிக்குன்னு பேரு. அடுப்புல வச்சா அடுப்புல ஒட்ட மாட்டேங்குது, எண்ணெய் ஊத்துறேன் எண்ணெய் ஓட்ட மாட்டேங்குது, கரண்டி போட்டா கரண்டி ஓட்ட மாட்டேங்குது, தோசை ஊத்துனா தோசை ஓட்ட மாட்டேங்குது, பிச்சு வாயில ஓட்டா வாயிலையும் ஓட்டுறதுல பாலா போய் வவுத்துலையும் ஓட்டுறது கிடையாது.
ஒண்ணுக்கு லாய்க்கில்லாது.
தின்னு போட்டு புருஷன் பொண்டாட்டி ஓட்டிக்க மாட்டேங்கிற,
ம் இதை தின்னா எப்படி ஒட்டும்?
எப்படி ஒட்டு? இன்னைக்கு ஒட்டுதானா வாழ்க்கை? இன்னைக்கு தமிழர் பண்பாட்டில் இருக்குதுங்களா?
ஒட்ட மாட்டேங்குது.
ஒட்ட மாட்டேங்குது. சொல்றாங்க நாங்க வந்து கலாச்சாரத்தை காப்பாத்துவோம். இனத்தை காப்பாத்தி வச்சிருக்கு.
காப்பாத்து, எங்கே காப்பாத்து?
வீட்டுக்கு புருஷனை முதல்ல புருஷனா மதிக்கிறீங்களா? அட புருஷனா மதிக்க வேண்டாம், ஒரு மனுஷனா மதிக்கிறீங்களா? எம்ஏ படிச்சிருக்கிற, எம்பிபிஎஸ் படிச்சிருக்கிற நீ வாழ்க்கையில எந்த உயரத்துக்கு வேணாலும் படி, ஆனா அடிப்படையில நீ குடும்பத்தை படிடா, அப்பா அம்மாவை படி, குழந்தைகளை படி, உறவுகளை படி.
ம் ம்.
அதெல்லாம் படிக்காம பெரிய பெரிய படி படிச்சு என்னத்துக்கு ஆக போகுது? இன்னைக்கு படிக்காதவன் நரிக்குறவன் குறத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டு குடும்ப வாழ்க்கை கூட படிச்ச நம்ம கிட்ட இல்லைங்களே.